சட்டை வெள்ளை வெட்டி பட்டை அடிச்சு சந்தன குங்குமம் வச்சு வாங்க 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 போல நல்லா இருக்கீங்களா? சரி சரி, அந்த வாங்கல் வாங்க இல்லைங்க, வாங்கன்னா வாங்க வருங்க, எல்லாரும் வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? நாடகம் சரி போ சரி போ, நாடகம் காந்தி வச்சிருக்கேன். அந்த தெரியுதுல வெள்ளை வீடு, அங்கெல்லாம் சாப்பாடு உங்களுக்கெல்லாம் ஆ பிரார்த்தனை நம்ம தான் வச்சிருக்கேன். அந்த வீட்டுல உங்களுக்கு எல்லாம் சாப்பாடு, உங்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சுட்டேன். இந்த வெத்தலை பாக்கு வாங்க மறந்துட்டேன், நீங்க போங்க நான் வாங்கிட்டு வரேன்ட்டு வெத்தலை பாக்கு போட்டுட்டு அவங்கள அவரா சொல்லிட்டு போயிட்டாரு போக மனுஷன். சரி போவேன், போயிட்டு வெத்தலை பாக்கு பீடி சுருட்டு எல்லாம் வாங்கிட்டு வான்னு அனுப்பிவிட்டு நாங்க சோறுங்களான்னு எல்லாம் திங்கு திங்குன்னு போ எல்லாம் தூக்க கலக்கத்துல நடந்து போய் வீட்டு காட்டுக்குள்ள வயக்காட்டுக்குள்ள எல்லாரும் நடந்து போய் வீட்டு வாசல் அப்படி காலை வச்சா நல்லா வந்தாங்க. அந்த வீட் அவருடைய வீட்டுக்காரம்மா நல்லா குண்டோதரி தங்கச்சி மாதிரி நல்லா குங்கும பொட்டை ரவுண்டா வச்சு வரும்போது கேட்டுச்சுவார் நாடகக்காரரை பார்த்து, வாங்க வாங்க தம்பியா நாடகக்காரங்களா போங்க, போய் வெக்கம் இல்லாம சோறு தின்னுங்க போங்க. வெக்கம் இல்லாம சோறு திங்கணுமா? நான் கோவக்கார். அந்த வீட்டு வாசல கால் வைப்பனா வரட்டும் நானா வச்சவர் வெளியில வாசல்ல நின்றுட்டு போனவர் வந்தா, ஏன் தம்பி மணியில ஒன்பதாச்சு சீக்கிரம் சாப்பிட்டு போய் நாடகம் வைக்கிறதானே கேட்டார். நான் சொன்னேன் பாருப்ப, ஏங்க நாடகாரனை பார்த்தா உங்களுக்கு என்ன இழுச்சா பையன் மாதிரி தெரியுதா? வந்திருக்க நாடகாரனை பார்த்து உங்க பொண்டாட்டி வெக்கம் இல்லாம சோறு தின்னுங்கிறாங்க, எவங்க சோறு கைய சோத்திர கையப்பாங்கல்ல? அதுக்கு இவன் சொல்றாப்புல பாரு, அப்படியா சொன்னாங்க நாரம் முண்டை பயப்படாத தம்பி, அவளுக்கு முன்ன நாள் நான் கூட்டி போய் என்னன்னு கேட்கிறேன்னு இந்த அம்மாலாவது வெக்கம் இல்லாம சோறு தின்னு சொன்னார். அப்பவே வெக்கம் இல்லாம சோத்துல கையை வச்சு தின்னுட்டு வந்திருக்காங்க. இவர் இங்க இருந்து கூட்டி போய் என்ன சொல்றாருங்கிற, வந்திருக்க நாடகாரனை பார்த்து வெக்கம் இல்லாம சோறு தின்னு சொன்னாடி ஒரே பிரச்சனை உங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பிடு போங்க, நீங்க எல்லாம் போய் சாப்பிடுங்க, இன்னைக்கு என் ஊர்ல என் மண்டபத்துல கண்ட கண்ட நாயெல்லாம் சோறு தின்னுச்சு, உங்களுக்கெல்லாம் என்னப்பாங்க. அப்ப நம்மளை ஒண்டி எதுல சேர்த்துட்டாங்க? நாயில ஒண்டி சேர்த்துட்டாங்க. ஆ சொல்லுங்க தாய், வாங்க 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 வாங்க. ஆ வாங்க, மேடையில கூட ஏறி ஏறி வாங்க. சரி சரி, உங்க பேரு? வாங்க வாங்க வாங்க. ஐயோ
தெய்வங்கள் பாம்பானம்மா அந்த கலையரசனுக்கு மிஞ்சிட்டேன். சின்ன பப்புன்னு
சரி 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 சரி.
மணி பத்து. உன்னுடைய அன்பு பண்பு பார்த்த நூத்தி ஆயிரத்தி ஒரு ரூபா கொடுக்கணும்.
ஆ சரி, உங்க பேரு?
ஆ பேசுற முத்து பேசுற முத்து.
முத்து. அன்பு அப்பா முத்து அவர்கள் எனக்காக நூறு செல்வங்களை நன்றி. ஏன்னா இத்தனை பேர் இருந்தும் ரசிச்சு நூறு ரூபா காயா இருந்தாலும் கொண்டு வந்து கொடுக்கணும்னு கட்டி காசு இல்லாட்டி பரவாயில்லன்னு ஐயோ, அதை அழிச்சு விட்டாலும் ஊர்ல காய்ச்சி வாங்க முடியாது.
தயவு செய்து கையில பாம்பளப்பா, எங்கேயும் போக வேண்டாம்.
தாம்பலம்மா கோயில தான் இருக்கிற, என்ன ஊர் ஊர் சுத்திட்டா வருது. நன்றி நன்றி. எனக்காக அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்து அன்பு அப்பா முத்து அவர்களுக்கு நன்றி நன்றி. சரி சரி சரி, பொறுமையா பொறுமையா பொறுமையா, பார்த்து பார்த்து ஒதுங்க நானே, கொஞ்சம் ஒதுங்கி உட்காருங்க, இறங்கட்டும். ஆமா பார்த்து அப்பா கீழே கீழே விழுந்து நடத்த நிப்பாட்டியாதப்பா. சரி சரி, பொறுமை பொறுமை பொறுமை. இருக்கிற இருந்தாலும் அன்பளிப்பு கொடுத்து கருவும் சேர்த்து உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு அவர்களாம் அடுத்தபடியாக ஆடல் அரசி, அபிநயத்தில் சுந்தரி, நாட்டியத்தில் தாரகை, நடன சிங்காரி அன்பு வாசிக்குரிய அருமை சகோதரி உமா மகேஸ்வரி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
ஆடி பிழைத்தாலும் பாடி பிழைத்தாலும் அன்பும் பண்பும் எல்லையடி. ஆடி பிழைத்தாலும் பாடி பிழைத்தாலும் அன்பும் பண்பும் எல்லையடி. பகுத்தறிவை கெடுக்காத புகழை அழிக்காத எதிலும் கேவலம் இல்லையடி. ஆடி பிழைத்தாலும் பாடி பிழைத்தாலும் அன்பும் பண்பும் எல்லையடி.
பழைய.
கொல்லிமலை காட்டுக்குள்ளே குள்ளநரி கூட்டமடி. குள்ளநரி கூட்டத்திலே தின்னமா நிக்கிறடி. கண்ணி வச்சு வள விரிச்ச புள்ளிமான் சிக்குமடி. பம்பை உடுக்கை கொட்டி பரிவட்டம் மேலே கட்டி தங்களது போலே ஆடும் கிட்டாரை கல்வி நீயும் தாளத்துக்கு ஏது நீயும் அச்சாரம் சொல்லி. பம்பை உடுக்கை கொட்டி பரிவட்டம் மேலே கட்டி தங்களது போலே ஆடும் சிங்கார கல்வி உந்தன் தாளத்துக்கு வேறு நானும் அச்சாரம் சொல்லி.